உறுதுணையாக இருக்கும். அந்த தகவல் அறியும் சட்டத்தினுடைய அடிப்படை அமைப்பு தான் நம்முடைய தலைவர்களும் துவங்குகின்ற போது அதற்கு உறுதுணையாக இருந்து பொருளாளராக இருந்து இன்று வரை அதை சிறப்பாக செயல்படுத்தி வரக்கூடிய ஆற்றல் மிக்க வழக்கறிஞர் நம்முடைய செந்தில் முருகன் ஐயா அவர்கள். எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் தவறாது வருகை தந்து ஆலோசனைகளை வழங்கி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வழிமுறைகளை கூறக்கூடிய ஒரு சிறந்த வழக்கறிஞர். அவர்கள் நீடோடி வாழ வேண்டும். தொடர்ந்து நம்முடைய இயக்கம் நல்ல வளர்ச்சி பாதைக்கு செல்வதற்கும் பொருளாதாரத்திலே மேன்மை பெற்று விளங்குவதற்கும் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கும் அவருடைய நல்ல ஆதரவும் துணையும் நம்ம இயக்கத்துக்கு தேவை. எனவே இந்த அரிய பிறந்த நாளிலே அவர் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடன் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் மாநில பொருளாளர் அவர்களுக்கு நமது மாநில செயலாளர் அண்ணன் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் வழக்கறிஞர் அண்ணன் தங்கமணி அவர்களை உரையாடும்படி தலைமுறை கேட்டுக்கொள்கின்றோம்.
தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக இன்றைக்கு நம்முடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வழக்கறிஞர் செந்தில் சாருடைய பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொள்வதற்காக நாம் எல்லோரும் வந்திருக்கின்றோம். அதை நடத்தி வைக்கின்ற பெருமையோடு அமர்ந்திருக்கக்கூடிய எங்களது தலைவர் வண்ணை ரவி அவர்களே, எனக்கு முன்னாலே பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய டாக்டர் அவர்களே, எனக்கு பின்னாலே பேச இருக்கின்ற தலைவர்கள் அவர்களும், இங்கே பெண்கள் ஒரு 3 பேர் வந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் பெரம்பூர்காரு வந்து உடனே ஒரு பரிசும் கொடுத்துட்டாங்க. அந்த அம்மா வந்து உடனே, ஏன்னா இன்னும் நிறைய பெண்கள் வரணும், அதுதான் நாங்கள் விரும்புகிறோம். ஒரு நிகழ்வு வந்து அவர் பிறந்தநாள் வாழ்த்தும்போது நிறைய பேர் வாழ்த்துறது பெருசு இல்லை, அவருக்கான அந்த பொருளாளர் என்ற ஒரு பதவியை தலைவர் வழங்கியிருக்கிறார், அதை செம்மையாக செய்திருக்கிறார். நான் நிறைய நிகழ்ச்சிக்கு வர முடியாத போயிடும், ஆனால் இவருக்கு கண்டிப்பாக நான் வரணும்னு எனக்கு ஏன் எண்ணம் வந்ததுன்னா அவருக்கு இருக்கிற அந்த அன்பு. நான் அண்ணா நகரில் புதுசாக வந்து உட்காருவேன், நல்லா அன்பாக பேசுவார். என்ன மாதிரி கருப்பாக இருந்தாலும் கருணை உள்ள ஒரு மனுஷனாக அவர் இருக்கிற ஒரு சிவப்பு அழகாக இருப்பாங்க, கருணை இருக்காது, பேச்சு இருக்காது, பேசுனா இன்னும் செல்வமே குறைஞ்சிடுற மாதிரி இருப்பான். அப்படி இல்லை அவர்கிட்ட. நான் வரும்போதெல்லாம் சிரித்து பேசுவார், எப்படி இருக்கீங்க தங்கமணின்னு கேட்பார். நாங்களும் ஒரு லைனில் போகிறோம், அவர் ஒரு லைனில் இருந்தாலும். எதுக்காக இதை சொல்கிறேன்னு சொன்னால், வாழ்வது ஒரு முறை தான், வாழ்த்த வேண்டும், தலைமுறைந்து வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தான், அந்த வாழ்வது ஒரு முறை தான் இருந்தாலும் வாழ்த்த வேண்டும், தலைமுறை என்று வாழ வேண்டும். அதுதான் மனிதன். மனிதன் என்று என்ன, மனிதன் என்ன ஒரு வரையறை? இப்போ பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றி நாங்கள் பேசணும்னு சொன்னால் ஒரு மணி நேரம் பேசுவோம், வழக்கறிஞரும் பேசுவார். ஏன்னா அவர் அப்பேற்பட்ட கருத்தியலை உள்வாங்கியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அதுபோல் வழக்கறிஞராக இவர் பட்டம் பெற்று அதை படித்து இப்போ அந்த துறையில் இருக்கின்ற காரணத்தினால எவ்வளவோ நெளிவு சுழிவுகள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பெருந்தன்மையாக அங்கே நடந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் அதெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி வாகை சூடுகின்றது தான் இந்த தொழில். வழக்கு.